ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். தொடர்ந்து சாய் ஜெயலலிதா சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, மிக மிக நன்றி. தொடர்ந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோம். எவ்ரி தேர்ஸ்டே குரு ஹோரையில் மார்னிங் 6 to 7, இல்லைன்னா மத்தியானம் 1 to 2, இல்லை ஈவினிங் வந்து 8 to 9 குரு ஹோரையில் வந்து நம்ம பாபாவுக்கு வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கிறோங்க. இந்த கூட்டு பிரார்த்தனை நம்ம சாய் ஜெயலலிதா பிரார்த்தனை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் கமெண்ட்ஸில் வந்து நிறைய நல்லது நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தொடர்ந்து வந்து கூட்டு பிரார்த்தனை வச்சுக்கோங்க, சரிங்களா? என்ன கூட்டு பிரார்த்தனை வந்து இதுதாங்க. 8 to 9 வந்து பாபாக்கு விளக்கு பொருத்திட்டு பால் சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது வச்சுட்டு பாபாவோட படம் இருந்தால் படத்துக்கு நீங்கள் விளக்கு பொருத்தலாம். இல்லை உருவ இது இருந்ததுன்னா அந்த சிலைக்கு வந்து நீங்கள் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா அந்த விக்கிரகத்துக்கு வந்து நீங்கள் விளக்கு பொருத்திட்டு ஆரத்தி, பாபாவோட ஆரத்தி பாடிட்டு ஓம் சாய்ராம் 108 தடவை சொல்லலாம். ஓம் சாய்ராம் 108 தடவை எழுதலாம், சரிங்களா? பாபாக்கு பிடிச்சது வந்து என்னங்க, நம்ம சாயி சாயின்னு கூப்பிடுறது மட்டும்தாங்க அவருக்கு. நம்ம வந்து எப்பயுமே தேடணும், அவரை தேடணும். அவர் சொல்வாரு, என்னோட படம்னு நினைக்காதீங்க, அந்த படத்துல கூட வந்து நான் உயிரோட தான் இருப்பேன் அப்படின்வாரு. அதனால நம்ம கிட்ட என்ன இது இருந்தாலும், விக்கிரகம் இருந்தா விக்கிரகம், இல்ல போட்டோ இருந்தா பாபாவோட படம் இருந்தா கூட அதை வச்சு வழிபாடு பண்ணலாம். கண்டிப்பா அதுல வந்து பாபா உயிரோட்டமா உங்க கூட இருப்பாரு, உங்க வீட்டுல நிறைஞ்சிருப்பாரு. இந்த கூட்டு பிரார்த்தனையில நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் சொல்லிட்டு, in addition to that Sai Jayalalithaa channel வியூவர்ஸோட அந்த கமெண்ட்ஸ்ல போட்ட கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு கேட்டுக்கங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு, சரிங்களா? இந்த வார சாய் லீலா என்னன்னா, லைஃப் வந்து எப்பயுமே பெட் ஆஃப் ரோசஸ் கிடையாதுங்க. ஒரு சிலருக்கு வந்து கேக் வாக் மாதிரி இருக்கும், அவங்க நினைச்சது வந்து டக்குன்னு நடந்துரும். சிலர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் லைஃப்ல வந்து முன்னுக்கு வர முடியும். அந்த மாதிரி ப்ரொஃபஸர் விஷகண்டான்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட ஓன் ஸ்டேட்மெண்ட் வின்னி சிட்லூரி அம்மாட்ட சொன்னது தாங்க இந்த சாய் லீலா. அதுதாங்க அவரோட பயோகிராஃபியை அவர் சொல்லியிருக்காரு, சரிங்களா? என்னன்னு லீலா பார்க்கலாம். அதாவது விஷகண்டன் வீடு வந்து நல்ல வசதியான வீடு. அவங்க அப்பா வந்து ஒரு கம்பெனியில் ஆஃபீஸராக இருப்பார். அவருக்கு முன்னாடி வந்து 2 அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, இதுதாங்க அவங்க குடும்பம். மொத்தம் 5 பேர். நல்ல ஃபேமிலி, ஹாப்பியான ஃபேமிலிங்க. அப்போ அவங்க அப்பா அன்ஃபார்ச்சுனேட்டாக திடீர்னு வந்து இறந்துருவாரு. அவரோட மரணத்துக்கு பிறகு என்ன ஆகும்னா, வீட்டில் வந்து அதாவது அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, ஸ்கூல்ல படிக்கிற பசங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து வீட்டில் சாப்பாடு போடுவாங்க. ஏழை குழந்தைங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ அவங்க அப்பா இறந்த பிறகு அவங்க பிள்ளைங்களுக்கே அவங்களால சாப்பாடு போட முடியாது. ஏன்னா அவங்க குடும்பத்தோட மொத்த பிரெட் வின்னர் அவங்க அப்பா மட்டும்தான். மற்ற எல்லாமே சின்ன சின்ன குழந்தைங்க 5 பேருமே, இன்க்ளூடிங் விஷகண்டனையும் சேர்த்து. அப்போ ரொம்ப அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. அப்போ ஒரு நாள் அவங்க அக்கா என்ன பண்ணுவாங்க, பசங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து சொல்லுவாங்க, நீங்க நம்ம எவ்வளோ சாப்பாடுக்கு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா யாருக்கிட்டையும் போய் நீங்க யாசகம் மட்டும் கேட்டு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டதுல இருந்து விஷகண்டன் யார் என்ன கொடுத்தாலுமே அவர் வாங்க மாட்டாரு. அப்போ ஒரு தடவை என்ன ஆகும்னா, அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு ஒருத்தர் பக்கத்துல பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சிருப்பாரு. அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ல போய் நீங்க வேணா வேலைக்கு வாப்பா, ஏன்னா அவங்க சும்மா பணம் கொடுத்தா வாங்க மாட்டாங்க அப்படின்றது தெரியும். டெய்லி இந்த பையன் ஸ்கூலுக்கும் போயிட்டு ஈவினிங் போய் ஒரு 10,000 கிட்டங்க, 10,000 பக்கம் வந்து வார வாரம் அந்த லைன்ஸ் வந்து அலைன்மெண்ட் பார்த்து அடுக்கி வைக்கணும். லைன்ஸ் வந்து ஒழுங்கா வராதெல்லாம் டிஸ்கார்ட் பண்ணிடணும். இந்த வேலை பார்த்துட்டு அப்ப எவ்வளவு கொடுப்பாங்கன்னா 1 ருபி வந்து சம்பளம் கொடுப்பாங்களாம். அந்த 1 ருபி சம்பளத்தை எடுத்துட்டு வந்து குழந்தை கொண்டு வந்து அவங்க அம்மாட்ட கொடுத்தா அவங்க அம்மா கண்ணில் தண்ணி வந்துடும். எவ்வளோ வசதியா நம்ம எத்தனை பேருக்கு சாப்பாடு போட்டிருந்தோம், இன்னைக்கு நம்ம குழந்தை வந்து இன்னைக்கு வேலைக்கு போய் சம்பாதிச்சு நம்ம கொண்டு வந்து தருதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. இருந்தாலுமே அவங்க என்ன பண்ணுவாங்க, அக்கம் பக்கத்து வீட்டுல ரொம்ப நல்லா சமையல் பண்ணுவாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் போய் சமையல் பண்ணி கொடுப்பாங்க. ஃபங்க்ஷன் எங்கேயாவது நடந்ததுன்னா அங்க போய் வேலை பார்ப்பாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த குழந்தைங்களை படிக்கவும் வைக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கூட குழந்தைங்களை படிக்க வைக்கிறாங்க. இவர் விஷகண்டன் வந்து இது வந்து BA second year போயிடுவாரு. பட் செகண்ட் இயர் போன பிறகு என்ன ஆகுனா, வயிற்றுக்கு சரியான சாப்பாடு இருக்காது இல்லைங்களா. அப்ப என்ன ஆகுனா ரொம்ப வயிற்று வலியில துடிப்பாரு. அங்க ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணுவாங்க, விக்டோரியா ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு. அந்த ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணா வயிற்றுல நிறைய இடத்துல அந்த குடல்ல வந்து அல்சர்ஸ் இருக்கும். ஏன்னா சாப்பிடாம விட்டோம்னா என்ன ஆகும், அந்த ஆசிட் பசிக்கிறப்ப நமக்கு அந்த ஆசிட் இதாகும் இல்லைங்களா. அந்த ஆசிட் சுரந்து சுரந்து என்ன ஆகும், அவருக்கு வந்து மல்டிபிள் அல்சர்ஸ் இருக்கும். அப்போ அங்க பட் அந்த இதுல ஹாஸ்பிட்டல்ல போனதுல ஒரு என்ன அட்வான்டேஜ்னா, டெய்லி 2 நேரம் சாப்பாடு அங்க கொடுத்துருவாங்க, ஹாஸ்பிட்டல் சாப்பாடு. அவருக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். அந்த சாப்பாடு சாப்பிட்றது அவ்வளோ பெரிய விஷயமா இருக்கும். அப்போ ஒரு நாள் ஈவினிங் வந்து அந்த டாக்டர் வந்து நர்ஸை கூப்பிட்டு சொல்லுவாங்க, எதுக்கு நீங்க இன்னும் இந்த பையனை வச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு. என்ன டாக்டர் அதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றப்போ அப்போ அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த பையனுக்கு வந்து நிறைய இதா இருக்கு, அவனுக்கு வந்து நம்ம காப்பாற்றவே முடியாது. அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ்ல வந்து நீங்க இந்த பையனை வச்சுட்டு டார்ச்சர் பண்ணி எப்படினாலும் இந்த பையன் சாக தான் போறான், வீட்டுக்கு போய் நிம்மதியாவது அந்த பையன் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்றதை இவர் கேட்டுட்டு இருப்பாரு. எவ்வளோ மனசு கஷ்டமாகும். அடுத்த நாள் ஈவினிங் என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் ஆன்டாசிட்ஸும் கொஞ்சம் பெயின் கில்லர்ஸும் கொடுத்து அந்த பையனை வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நீ வீட்டுக்கு பாப்பா, உடம்பு பார்த்துக்கோ, ஒழுங்கா சாப்பிடு டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருவாங்க. இவருக்கு தெரியும், நோயிங் பிரெட்டிவல் நம்ம வந்து சாக போறோம், நமக்கு அவ்வளோ கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிஞ்சுக்கிடுவாரு. தெரிஞ்சுட்டு என்ன பண்ணுவாருன்னா, கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணுவாரு, அந்த அங்க இருக்கிற ஃபார்மசில எல்லாம் போய் இந்த செடேட்டிவ்ஸ் வாங்கி, தூக்க மாத்திரை ஒண்ணு தூக்கம் வரல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாங்கி மொத்தமா ஒரு 10 டேப்லெட் சேர்ந்த உடனே என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் நைட்டு தூங்குறப்ப அந்த இதை போட்டுட்டு ஒரு லெட்டரும் தலைமாட்டில் எழுதி வச்சுருவாரு. என்னோட முடிவுக்கு யாருமே காரணம் இல்லை, என்னோட வரும் இது என்னோட வயிற்று வலி காரணமாக தான் நான் என்ன பண்ணுறேன், நான் இந்த முடிவுக்கு சாவுக்கு துணிஞ்சிட்டேன், நான் என்னோட மரணத்துக்கு யாருமே காரணம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுட்டு மாத்திரை முழுங்கிடுவாருங்க. காலையில் அவங்க அம்மா வந்து எழுப்புவாங்க, காலேஜுக்கு போக டைம் ஆச்சுன்னு. அந்த பையன் எந்திரிக்க மாட்டான், அவ்வளோதான். அப்படியே கை கால்லாம் ரொம்ப ஜில்லுன்னு ஆகி போயிடும், எதுவுமே இருக்காது. அவங்க அம்மா அதுக்குள்ள அந்த லெட்டரையும் பார்த்துருவாங்க. பார்த்துட்டு அழுதுட்டு அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கதறுவாங்க. கதறப்போ இவருக்கு விஷகண்டனுக்கு வந்து அந்த அவரோட ஆத்மா வந்து அவரோட உடம்பை விட்டு பிரிஞ்சு தனியா இருக்குங்க. அவருக்கு தெரியுது அவங்க அம்மா அழுகிறது. அப்போ அம்மா அழுகாதீங்கம்மா, நான் நல்லா நிம்மதியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன், எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு நான் செத்துட்டேன்னாலும் நான் இப்பயாவதாம்மா நான் ஹாப்பியா இருக்கேன்னு அப்படி சொல்லுவாரு. ஆனா சொல்றது அவங்க அம்மா காதுக்கு போய் விழுகாது. பட் இவரோட ஆத்மாவும் அவரோட உடம்பும் தனித்தனியா இருக்கும். அவங்க அம்மா அழுகிறது இவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ பக்கத்துல வந்து பாபா மாதிரி ஒருத்தர் வந்து நிப்பாருங்க, சாய்பாபா தான். ஆனா அவருக்கு வந்து பாபான்னு ஐடென்டிஃபை பண்ண தெரியாது. அப்போ அவரை நின்று பார்த்துட்டு ஒரு மாதிரி இரிட்டேஷனா அவங்க பார்ப்பாரு, ஏன் இந்த மாதிரி எல்லாம் செய்யற அப்படின்ற மாதிரி எரிச்சலோட அவனை பார்ப்பாரு. பாக்குறப்ப அதுக்குள்ள அவங்க அம்மா ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. ஆம்புலன்ஸ் வந்து இந்த பையனோட உடம்ப தூக்கி இதுல இந்த பையனை தூக்கி இதுக்குள்ள வைப்பாங்க, ஸ்ட்ரெச்சர்ல தள்ளிட்டு போய் இதுக்குள்ள அந்த இழுத்துட்டு போற பெயின் எல்லாம் தெரியும் அவருக்கு. பட் ஒண்ணுமே இவர் அன்கான்சியஸா இருப்பாரு, எதுவுமே தெரியாது. சரின்னா இதுல ஆம்புலன்ஸ்ல வச்சுட்டு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துருவாங்கங்க. சேர்த்து அங்க வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அந்த இதெல்லாம் அந்த டேப்லெட் எல்லாம் வெளியே வர்றதுக்கு எனிமாலாம் கொடுத்து அந்த வாமிட்டிங்லாம் வர வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப இந்த பையன் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவான். பட் இந்த பையன் என்ன பண்ணுவான்னா, பக்கத்துல ஒரு கபோர்டு இருக்கும், அந்த கபோர்டு மேல உட்காந்துட்டு இந்த விஷகண்டனோட ஆத்மா பார்த்துட்டு இருக்கும் அந்த ட்ரீட்மெண்ட் நடக்கிறத. இங்க வந்து டாக்டர்ஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணுவாங்க. அப்போ ட்ரை பண்றப்போ கடைசியில என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல அந்த டைம்லயும் பாபா வந்து நிப்பாரு. இந்த பையன் கபோர்டு கிட்ட நிப்பான், கபோர்டு மேல இப்படி உக்காந்துருப்பான். பாபா என்ன பண்ணுவாரு, இந்த கபோர்டுக்கு பக்கத்துல நின்றுட்டு இருப்பாரு. டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆகும்னா, சுத்தமா அந்த இது வரல என்ன இந்த செஸ்ட்ல வந்து இது வச்சு அழுத்துவாங்க இல்லைங்களா, அந்த இந்த மசாஜ் கொடுக்குற மாதிரி. ஏன்னா கம்ப்ளீட்டா மூச்சு வரல. அப்ப அந்த இதை வந்து வச்சு ப்ரெஸ் பண்றப்போ டீஃபிப்ரிலேட்டர்னு சொல்லிட்டு அதை வச்சு அந்த ப்ரெஷர் கொடுக்குறப்போ என்ன ஆகும்னா, பாபா மேல இருந்தவனை பிடிச்சி முதுகுல ஒரு கையை விரலை வச்சு இப்படி தள்ளி விடுவாரு, போ உள்ள உடம்புக்குள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பையனோட இது வந்து ஆத்மா வந்து இதுக்குள்ள வந்த உடனே அப்புறம் அப்படியே இது பண்ணி எந்திரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த பையனுக்கு கான்சியஸ்னஸ் வந்துடும். அப்பதான் அந்த பையனுக்கு தெரியும் பாபா தான் நம்ம உயிரை காப்பாத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு பிறகு அடுத்த நாள் கொஞ்சம் இது நினப்பு வரும். மறுநாள் மத்தியானம் வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அந்த பையனை, நல்லபடியா சரியா போயிடும். ஆனா அதுக்கு பிறகுங்க பாபா கொடுத்த அந்த உயிர் பிச்சைக்கு பிறகு அவங்க குடும்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் டெவலப் ஆகி நல்லபடியா படிச்சு முன்னுக்கு வந்து இன்னைக்கு அவர் வந்து பெரிய ப்ரொஃபஸரா இருக்காரு. அவரே அவர் வாயால சொன்ன சாய்லீலா தான் இது. சரிங்களா? இதுதாங்க பாபா வந்து எப்பயுமே நமக்குன்னு கொடுத்த ஒரு இது. அந்த கர்மாவை வந்து நம்ம தீர்த்து தான் ஆகணும். இந்த கதையை முடிச்சுக்கலாம், நம்ம இறந்துட்டா நமக்கு இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டுலாம் நம்ம நினைக்கிறது அதை மாதிரி பைத்தியக்காரத்தனம் எதுவும் கிடையாது. அதை பாபா ஒருபோதும் ஆதரிக்கவும் மாட்டார். சாய் சத்சரிதத்துல 26வது அத்தியாயத்துல அம்பேத்கர்ன்றவர் வந்து நம்ம கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கலான்றப்ப சகுன்மேரு நாயக் என்ன பண்ணுவாரு, வந்து சமர்த்த சுவாமிகளோட புக்கை கொடுத்து படின்னுவாரு. அதோட அவர் வந்து என்ன பண்ணுவாரு, நம்ம தற்கொலை பண்ணிக்கிற கூடாது அப்படின்ற முடிவுல இருந்து வெளியே வந்துருவாரு. அது மாதிரி தாங்க என்ன கர்மாவோ இந்த இதுல நம்ம பிறந்துட்டோம், நம்ம வந்து இதை அனுபவிச்சுதான் ஆகணும். கர்மா தீர்றதுக்கு ஒரு சில வழிகள் இருக்கு. அடுத்தவங்களுக்கு தானம் பண்றது, நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்றது, அடுத்தவங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது. இதை செஞ்சாலே நம்ம கர்மா என்ன ஆகும், நம்மளை விட்டுட்டு தன்னால கழிஞ்சிரும். இன்னொன்னு, நம்ம கர்மாவோட மாத்தி எழுதுறதுக்கு பாபா என்னைக்குமே இருக்காரு. அதோட இது கஷ்டங்கள் வந்து நம்ம அனுபவிக்காம நமக்கு வர பெயினையெல்லாம் அவர் தாங்கிக்கிட்டு நம்ம இந்த உலகத்துல நம்ம பிறந்திருந்தாலும் நம்ம கஷ்டங்களை எல்லாம் நீக்கிறதுக்கு பாபா என்னைக்கு நமக்காக துணை இருக்காரு. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் சாயி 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 கதைகள்ல தாங்க இருக்காரு அவரு. அவரை பத்தி நீங்க பேசுறீங்களே, இந்த கதையை வந்து நீங்க இந்த வீடியோ வந்து பாக்குறப்ப பாபா உங்க பக்கத்துல உட்காந்துட்டு இருப்பாரு. சரிங்களா? அது மாதிரி நீங்க இந்த கதைகளை மத்தவங்கள்ட்ட சொல்றப்ப, பாபா சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசுறப்ப அவருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அவர் ஒரு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க. சின்ன குழந்தைய எடுத்து நம்ம கொஞ்சம் இல்ல கண்ணே மணியே தங்கமேன்னு சொல்லிட்டு நீங்க பாபா பத்தி சொல்றது அவருக்கு அவ்வளோ ப்ளீசிங்கா இருக்கும். அதனால இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நம்மளோட கஷ்டங்கள் என்னவா வேணாலும் இருக்கட்டுங்க, அதை பாபா கிட்ட சமர்ப்பிச்சிருங்க. நம்ம கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கிறதுக்கு அவர் இருக்காரு. எப்பயுமே வந்து எல்லா தானத்துலையும் நான் சிறந்ததுன்னு சொல்லுவேன், அன்னதானம்னு சொல்லுவேன். அந்த பசிக்கிற வயிறுக்கு வந்து ஒரு வாய் சாதம் கொடுக்கறது, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பர்த்டே இதெல்லாம் செலிப்ரேட் பண்றோம். இல்லாதப்பட்டவங்க நீங்க போய் அனாதை ஆசிரமம் போகணும், அங்க போகணும், இங்க போகணும், பக்கத்துல இருக்கிற ஏழைங்கள்னு நம்ம நினைக்கிறவங்களுக்கு நீங்க கண்டிப்பா ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? எப்பயும் நல்லதே நினைக்கணுங்க, அதுவே பெரிய விஷயங்க. தானத்துல சிறந்தது என்ன? நல்லது என்ன? நிதானம். நம்ம நல்லபடியா நினைக்கணும். நம்ம நல்லபடியா எண்ணங்கள், நம்ம எண்ணங்கள் நல்லா இருந்தா நம்மளை சுத்தி இருக்கிற வைப்ரேஷன் மத்தவங்களுக்கும் பரவும். சரிங்களா? அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கை அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நற்பவி நற்பவி. ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.